இரண்டென்றான் இரண்டும் ஒன்றென்றான், ஒன்றென்றும் இல்லை என்றான் மறுதறியிலேயே என்ற நிலை பெறுக. எல்லாம் உனது செய்கை என்றெண்ணும் எண்ணமும் நீ அறியாத எமக்குள்ளதோ ஐயா பராபரன் என ஆறுக. படிப்பற்று கேள்வியற்று பற்றற்று நெஞ்சம் துடிப்பவர்க்கென்ற சுகங்கான் பராபரன் என சுகம் பெற ஆசை செய்கின்றோம்.
அப்போதைக்கு அப்போது திட்டமிட்டு அந்த காரியத்தை அதுங்களே அவங்களே நிர்ணயம் பண்ணிக்கிறாங்க. திட்டம் போட்டு அந்த நடத்தை சூழ்நிலைகள் வரக்கூடிய பக்குவ ஆன்மாக்கள் எல்லாம் அவங்களே நிர்ணயம் பண்ணி அந்த காட்சி நடத்துகிறாங்க.
ஒரு அம்மா வந்து குழந்தைய வந்து இடுப்புல தூக்கி வச்சிருந்தான்னா, நான் பார்த்த அந்த உலகத்தை இந்த குழந்தை பார்க்கணும்னு தூக்கி இடுப்புல தூக்கி வச்சிருக்கான்னு அர்த்தம் வரும்.
ம்.
அதே ஒரு அப்பா வந்து தோல்ல தூக்கி வச்சிருப்பாரு, நான் பார்க்காத உலகத்தையும் என் குழந்தை பார்க்கணும் அப்படிங்கிறது. ஆனா சத்குரு வந்து அம்மாவும் அப்பாவையும் தாண்டி அவர் இருக்கிற உலகத்துக்கு எங்களையும் கூட்டு போய் அவர் பார்த்த அந்த இருக்கிறத அத்தனையும் எங்களுக்கும் காமிச்ச மாதிரி அதுக்கும் மேல தூக்கி வச்சிருக்கிற மாதிரி ஒரு
உண்மைதான். தாய் வந்து உக்கல் வச்சு தான் காட்டுவா. தந்தை உக்கல் இருந்தால் தோல் வச்சுக்குவான். இருக்கும்போது இவன் தலைக்கு மேலே அவன் தலை இருக்கும். தாய் வச்சிருக்கும் போது தாய் தலை கீழே தான் இருக்கும். உக்கல் வச்சிருக்கும் போது யோகமா யோகமாயா அது லோகமாயா மகேச நிலை. இது கர்த்தாக்களையும் கடந்த இடம். சத்குரு சாமி வந்து சதாசிவம். அது காட்சிகளை காட்டுவதல்ல, உள்ளிருப்பை உணர்த்துவது. இது என்னென்ன இப்படி இப்படி அது சர்வ வியாபகமாக எப்படி வியாபகமாக இருக்குதோ அந்த இருப்பை உணர்த்துவது தான் அவருடைய கடமை. காட்சிக்கு வர வரமாட்டார்.
நாம் எப்படி உணர்ந்தோமோ அந்த உணர்வை தன் அனுபவத்தின் மூலமாக அதுக்கும் ஊட்டுறாரு. அவன் நேற்று அப்படி சொன்னது. ரெண்டு மாதம் கடுமையான எங்கேயோ போய் எப்படியோ சிரமப்பட்டு பார்த்த ஒவ்வொரு காட்சிகளையும் ரெண்டு மணி நேரத்தில் பார்க்க முடிஞ்சது. எல்லா காட்சியும் பார்க்க முடிஞ்சது. அந்த ரெண்டு மணி நேரத்தை அரை மணி நேரத்தை விட பூர்த்தியாச்சு. குருதேவா, இல்லை, சத்குரு வந்து அவ்வளோ அதீதமான முருகன் சொன்ன மாதிரி அப்பாட்ட கேட்குறான், எப்படியும் நீ கேட்கறதுக்கு முயற்சி பண்ணிட்ட, இனிமே நீ நீ சொல்லுங்கிற மாதிரி சொல் விளக்கத்தை நமக்கு கொடுக்குற. இப்போ ரெண்டு பேருமே கண்டிப்பாக சொல்லுவதும் கேட்பவனும் சீராக்கலாம். கேட்பவன் தலை கீழே இருக்க வேண்டும், சொல்பவன் சிரசு கொஞ்சம் மேலே இருக்க வேண்டும். சொன்ன உடனே சிவபெருமான் உடனே மண்டிட்டாங்க. விழுந்தாலே அவன் தூக்கினா ஒரு பாதத்துக்கு நிப்பாட்டினா டக்கு மண்டிட்டான். மண்டிட்டு சொல்லுறாரு, இதான் சொல்லணுங்கிறான். அவன் அதுக்கு மேலே பொறுக்க மாட்டேங்கிறான், குளிச்சுட்டாங்களே. இது எப்படியோ இது பிறந்தாலே வேறு எப்படி செய்யக்கூடாது. இப்படி மாதிரி பார்க்கப்பட்ட எல்லாரும் பார்க்கும்போது குழந்தை மேலே இருக்கு, அப்பா கேட்டுக்கான்னு சொல்லுவாங்க, தப்பா தெரியும். அந்த குற்றம் குறைவு அந்த அந்த உணர்வு தேவையில்லையே. உன் செய் தூக்கி குழந்தை இப்படி வச்சுக்கோ, தோளில் இருக்கிறத விட இப்படி கையில் வச்சுக்கோ, அப்புறம் ரெண்டு முகத்துக்கு முகம் பார்க்க முடியும். தோளில் இருக்கிறதுனா மேலே மேலே போயிடும் சொல்லி குழந்தை வச்சுக்கிறாங்க. தூக்கும்போது அந்த சிறப்பு மேலே போயிடுது, கொஞ்சம் மேலே போனால் போதும். அவன் சொல்ல முடியாது, கேட்க முடியல. அந்த மட்டும் கழுத்தை ஆணையம் ஆணையம் பண்ணிட்டாங்க. ஆணையம் பண்ணி மாறி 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 முத்தமாக முத்தம் கொடுத்தாங்க. இவன் இதான் இதான் அவனுக்கு வாய்ப்பு என்ன கை பிடிச்சான இருந்து திருடி முன்னில் வந்து திருடி இருந்தது, திருடி பாசையை பண்ணுறான் குழந்தைக்கு. திருமுடியை பார்க்க போகிறதுக்கு பிரம்மா கடும் பிரயாசப்பட்டு அண்ணா அன்னபுரத்தில் பறந்து போய் யுக யுக யுகமாக பறந்து பார்த்தாலும் முடியை காண முடியல.
திருமால் வந்து உடனே கீழே விழுந்தான். இதான் உன் திருவடி, அவனுக்கு கீழே விழுந்து பிடிச்சான். அந்த இடத்துலயே திருவடி இருந்தது. திருவடி பற்றிய உடனே அது மேலே இருந்து அந்த சிரசு கவனிக்குது. திருவடி யாரும் தீன்றாங்களே, உடனே பக்தன் உடனே கீழே குனிஞ்சிட்டாங்க. உடனே திரும்பி பார்க்க முடியுது, பக்தன் தேடி போக முடியலையே, திருடி பற்றி கொண்டால் போதும்.
நேற்று கமலா கொடுத்த கண்ணன் ரெண்டு திருவடி வெள்ள அப்படியே
முடியாது.
பத்து ரூபா.
யாரும் அன்பை கொண்டு கொடுத்தாரு.
நான் திருவடி எப்படி பஸ் இருக்கு பார்த்ததில்லை. அதுல ரெண்டு திருவடியும்
ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஸ்ரீராப்தி கூட அந்த அன்பர்கள் யாரோ கொடுத்தாங்க. யாரும் கூட வெளியே வந்தா
ஹைதராபாத்ல இருந்து வந்தாங்களாம் பாரு.
வெங்கட்ராமன் அந்த அந்த கோஷ்டியா?
அவங்க அவங்க கூட வந்தவங்க கொடுத்ததா சொன்னாங்க பாரு.
ஓ, அந்த அவங்களும் ஒரு ஆறு ஏழு பேர் இருந்தாங்க. வாங்கின உடனே சுட்டி காட்டிட்டான். போகிட்ட இருக்க மாட்டேன், அந்த இருக்கா எங்கள் வீட்டுல என்ன கை காட்டிட்டான். கெட்டி கடை அந்த ஆளை பார்த்து போ. நாராயணா, நான் அவர்கிட்ட விளையாடுவான்னா தெரியும்.
கொடுத்துட்டு விளையாட்டு
என்ன அவங்க விளையாட்டை காட்ட வேண்டாமா? என்ன வேலை வேலை பரவாயில்ல சொல்லி பார்ப்போம்.
நல்ல
கையிலே சுத்தி காட்டிட்டான். அவட்ட அவட்ட விட்டுரு, இருக்க முடியாது. என்ன போயா நீ?
திருமாலும் பிரம்மனும் அடியும் முடியும் தேடி போனது திருமூர்த்தியில ஒண்ணு சிவன் சிவனோட திரும்ப தெரியுதா சிவத்தோட இதை பார்க்க போனாங்களா?
சிவம் ஜோதி.
ரைட்.
இந்த சிவம் சொல்லும்போது தான் சுத்த பிரம்மமாகும். சிவன் சொல்லும்போது மூர்த்தியாக தான் இருக்கும், மூர்த்தி இல்லை. சிவன் சொல்லும்போது அது மூணு வருமே. அதில் ஒன்று சத்குரு இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியும் அவன் அவன் சொல்லுவான் தான். ஜோதி பிழம்பும் அவன் சொல்லுவான். இல்லை அக்னியை கையில் வச்சிருப்பான். ஒரு கையில் அக்னி இருக்கும், ஒரு கையில் உடுக்க இருக்கும், அந்த மான் மடு இருக்கும். அந்த அக்னி வந்து ஜோதி சிற்சோதி.
அளவுக்கு உட்பட்ட ஜோதி. அந்த அளவுக்கு உட்பட்ட ஜோதியவே முடி காண முடியலை. அந்த ஜோதியை தான் கீழே பார்க்கலாம் மேலே பார்க்கலாம் அனுப்பிவிட்டான். இந்த சசி எதுவும் விளக்கம் கேட்க கேட்க வேண்டியிருக்கா?
புக்கு எதுவும் எடுக்கலப்பா நீ.
ம்
இந்த இந்த மடல்ல கேள்வி கேள்விங்கிற விஷயங்கள்லாம் ஒன்றும் அதுல இந்த மாதிரி தெரியல. எல்லாமே வந்து அந்த அனுபவத்தை கொண்டு வர்ற விஷயங்களா தான் அந்த இதுல இருக்கு.
ம்
ஒரு ஒரு இதுல போ அதாவது இந்த உள்ளம் பெருங்கோயில் ஊன் உடம்பு ஆலயமாம் அப்படிங்கிறது ஒரு சொல்றது.
ம்
இது மனித ஜீவர்களுக்கு மட்டும் இல்லாம எண்பத்தி நாலு லட்சம் ஜீவ கோடிகளுக்கும் இது பொருந்தும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துல போட்டிருந்துச்சு.
ம்
அதாவது
கண்டிப்பாக அனைத்து ஜீவராசிகளிலும் ஆலயம்தான்.
ஆஹ்
ஆனால் உணரக்கூடியது மனதினால் மாத்திரம்தான் உணர முடியும். இல்லாத குடியிருக்குது, இல்லாத புழுப்பூச்சி முதற்கொண்டு கண்ணுக்கு தெரியாத கிருமி கீடகத்திலிருந்து யானை பரியந்தம் எல்லாவது இருக்குது. ஆனால் அறிவுரிமை இருக்கிறதுனால அறிவு அது ஒன்று, ஆனால் பேதம் தெரியலை. அதுக்குரிய குணங்கள் உணவு தேடுதல், இனப்பெருக்கம், தற்காத்துக் கொள்ளுதல், இடம் தேடி அடைதல், இதனால் அதுக்கு பிரிக்கப்பட்ட ஒன்று. பறவையோ மிருகமோ எதுவானாலும் சரி, அங்கங்கே எங்கே அங்கங்கே உடனே படுத்து போயிடும் போயிடும். உணவுக்கும் அப்பக்கப்ப ஒன்று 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 சாப்பிடு ஒன்று ஒன்று சாப்பிடுது. அப்போ ஒன்றுக்கு ஒன்று ஐக்கியமாக தவிர அங்கே அழிவு ஒன்றும் இல்லை. அப்போ ஒன்றோடு ஒன்று ஐக்கியமாகி போகுது. ஆனால் வெளியே உள்ள பார்க்கும்போது அது வந்து ஒரு ஒரு ஹிம்சை பண்ணுற மாதிரி ஒரு கவர்ச்சி தெரியுது. அந்த ஹிம்சை இல்லவே இல்லை. நமக்கு மனித உள்ள இருக்கிற தன்மையினால்தான் அது ஹிம்சையாக தெரியுது. இந்த மனித உள்ள மா உள்ள உள்ள மாறி அறிவாக மாறி போச்சுன்னா ஹிம்சையாக தெரியாது, இயற்கையாக மாறி போகும். அதனால் ப இந்த பரதீப்பு ஒரு ஒரு மாதிரி ஒரு ஒரு அதை கண்ட உடனே ஒரு அதிர்ச்சி உண்டாகிறதுலாம் கண்டிப்பாக இருக்காது. அறிவு இருக்கும்போது பேரையை மாற்றினா ஒன்றுமே இருக்காது.
அப்போ எல்லாமே பெரிய அத்தனையும் ஆலயம்தான். இந்த இதில் ஒன்று ஆலயமாம் பரப்பிரம்மம் அனைத்தும் என்றும்
ஒரு வரியில
ஒரு வருவர் இல்லையா? அந்த ஆலயமான்னு சொல்லும்போது அனைத்திலும் அனைத்திலும் அந்த பண்போடு குடிகொண்டிருக்குது. ஆனால் அதெல்லாம் உணர்வில்லை, உணர்ந்து வெளியே சொல்ல தெரியாது. இது நீ ஒருவன் தான் அந்த உணரக்கூடிய நேரம் சொல்லக்கூடியவன், மனம் படைத்த தன்மையினால சொல்லக்கூடியவன். சொல்லவும் முடியும், சொல்ல அடங்கி உள்ளே தாம் தாமாக இருந்த நிலையில உணர முடியும், இப்போ தாம் அதுவாக முடியும். ஆக முடியும்னா இன்னும் ஆகப்படுறது ஒன்றும் இல்லை, அதாவது இருக்கிறான். இந்த தடை நீக்கம் நீங்கி திரை என்ன விலகி அதன் தன்மை சுயமாக அணுகக்கூடிய பாக்கியம் பெற முடியும். அது சென்றடையக்கூடியதும் இல்லை, அது நம்மளை வந்து சென்றடை அடையக்கூடியதும் அல்ல, கேட்டு தெரிஞ்சக்கூடிய அல்ல, போய் பார்த்து போய் தெரியக்கூடியதும் அல்ல, கொடுக்கறதும் இல்லை, வாங்குறதும் இல்லை. அதனால நமக்குள்ள நாம இருக்கிறது இருக்குது. மனத்தே வேண்டா போதும், அதுதான் பாடம். ஆனால் மற்ற ஜீவராசி எந்த ஜீவராசிக்கும் அந்த மனத்திலே அடங்குறதுக்கு பாடம் கிடையாது, சொல்வதும் கிடையாது, அது அது கேட்டு அனுபவிக்க முடியாது. ஆனால் அது கொண்டு இருந்தாலும் கூட அது வெளியே விளங்க முடியாத ஒன்றா இருக்குது. நமக்கு விளங்கக்கூடிய ஒன்றா இருக்கு. நமக்கு நாம் கண்டதையோ உணர்ந்ததையோ ஏதோ வாக்காக வரையோ சொல்லி விளங்க முட்டுறோம், அது கிடையாது. உன்னிடம் ஆலயம் உள்ளம் பெருங்கோயில், இந்த கண்கள் ரெண்டு விளக்கு, வாக்கு வந்து மணி ஓசையா,
வாசனை.
அது எந்த எந்த பண்ணது இல்லை. திரும்ப போட்டு இப்படி போடுறார். உடம்பினை முன்பு இழுக்கின்று இருந்தோம், அந்த உடம்பினுள் உருவு பொருள் கண்டோம், இந்த உடம்பினுள் உத்தமன் கோயில் கொண்டான் என்று அந்த உடம்பை யாம் ஓம்புகின்றோமே. இதுதான் அப்பா என் மாதிரி நமக்கு எப்படி எப்படி கற்றுக் கொடுத்தாருன்னா, கோயிலில் போய் வர வர்ற பெரிய கோயில்னா ரொம்ப மூணு பிரகாரம் சுற்றலாம். உள்ள கருவறை சுற்றி ஒரு பிரகாரம் இருக்கும், எப்படி மூணு நாலு பிரகாரம் இருக்கும். இந்த பெரிய பெரிய சிதம்பரமும் அண்ணா இந்த மதுரையெல்லாம் ஏழு இப்போ எட்டு பத்து பன்னெண்டு பன்னெண்டு உண்டா,
ஆமா சரி சரி.
பன்னெண்டு உண்டு. ஒரு அந்த அந்த அளவுக்கு அது சுற்றி வர ரோடு ரோடு இப்பெல்லாம் மாறி போச்சு. பன்னெண்டு பன்னெண்டு இது மாட வீதிமாங்க. அது அப்படி கோயிலை சுற்றி சுற்றி வர்றது பாக்கிலும் எங்கே நீ வீட்டு வீட்லேயோ கடையோ எங்கேருந்து புறப்படியோ புறப்படும்போது வளமாக போ, இப்படியெல்லாம் போய் ஒரு ரவுண்ட் சுற்றி வா, அங்கே நெல் எங்கே புறப்பட்டியோ அங்கே நெல் போ. நீ இப்போ சுற்றி வரும்போது எத்தனை ஜீவாத்மாக்கள்லாம் உள்ளே இருந்தாங்களோ அவ்வளோ விட வர வந்துருக்குற நீ. ஒன்று ரெண்டு இல்லை, ஆயிரக்கணக்கான பேர் வர வர அந்த மாதிரி ஆகும். ஆயிரமோ லட்சமோ அது அந்த மாதிரி ஆகும். அது கல் மண்ணால் ஆனது, இது சஞ்சாரம் பண்ணக்கூடியது. அதோடு இதுக்கு ரொம்ப மகத்துவம் உண்டு. அதாவது வீட்டில் போயிட்டாலும் ஒரு சுற்றி கோயிலை சுத்தமாக சுத்தம் ஒரு ரவுண்ட் அடிச்சு வந்துடும்.
சித்திர வீதி, ஆவணி வீதி, மாசி வீதி, மாரட்டு வீதி, வெளி வீதி, மொத்தம் ஆறு ஏழு இது வருது இந்த இது வரைக்கும் வருது.
ம் பன்னெண்டு சொல்ல கேள்வி
ஆடி வீதி, ஆவணி மூல வீதி,
ஆமா, சித்திர வீதி கோயிலை சுத்தி வர்றது சித்திர வீதி, அடுத்து ஆவணி மூல வீதி, அதுக்கு அடுத்து மாசி வீதி.
ஆடி வீதி, ஆடி வீதி.
அது கோயிலுக்குள்ள, இது கோயிலுக்கு வெளியில.
இந்த
கோயிலுக்குள்ள இருக்கிறது சேர்க்கணும்.
இல்ல கோயிலுக்கு வெளியில மட்டும் இத்தனை இருக்கு, உள்ளுக்குள்ள வேற நிறைய இருக்குது.
மொத்தம் பன்னெண்டு தான்
மாசி, அதுக்கப்புறம் மாரட்டு வீதி, அதுக்கப்புறம் வெளி வீதி. இல்லாம கோயிலுக்குள்ள வேற நிறைய அந்த இருக்கு, நிறைய இருக்கு.
உள்ளே இருக்குது. அம்மா சுத்தியும் இருக்குது, சாமி சுத்தியும் இருக்குது, ரெண்டு பேரும் சுற்றி இருக்கு.
போகணும். பழக்கம் இல்லாதவங்க உள்ள போனா உள்ளேயே சுத்திக்கிட்டே இருக்கும், வெளியில வர பாதை தெரியாது.
பாதை தெரியாது. அதே மாதிரி சிதம்பரமும் அதே மாதிரி தான். இந்த பெரிய பெரிய திரு திருவானைக்காவல், இந்த பெரிய பெரிய கோயில்கள்லாம் பார்த்தா ஸ்ரீரங்கம், ஸ்ரீரங்கத்தில் இந்த கொள்ளிடம் கொள்ளிடம் அந்த பக்கம் இருக்குது, காவிரி இந்த பக்கம் இருக்குது, மத்தியில் இந்த கோயில் இருக்குது. ஒவ்வொரு வீதியும் பார்த்தோம்னா இந்த பஸ் ஸ்டாண்டு ஒன்று சொல்லுவாங்க, அதுலேருந்து ஏழு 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 வரைக்கும் உள்ளே போகலாம். அதனால தான் கடைசி ஒரு கோயிலுக்கு போக முடியும். அப்புறம் கடை என்ன எல்லாம் பக்தர்கள் தான் சுற்றி இருந்தாங்க. அத்தனை இடத்தையுமே பக்தர்கள் வீடு தான் இருந்தது. அங்கங்கே சுற்றி வீடாக இருக்கும், வீடாக இருந்தது. அந்த கோயில் கோபுரத்தை மிஞ்சி ஒரு பில்டிங் கட்டக்கூடாது, அந்த கட்டுப்பாடு இருந்தது.
இப்போ ஓ அதே மாதிரி தான்.
ம் அப்போ பெரிய பெரிய வீடுகளாக இருக்குது அதுதான்.
ஏ அதுக்கு மேல கோயில் கோபுரத்துக்கு மேல போகாது.
போகுதுன்னா மதுரை பொறுத்தவரை இப்போ இப்போ பன்னெண்டு பதினாறு மாடி பன்னெண்டு மாடிலாம் கிடையாதா?
அஞ்சு ஆறுக்கு மேல இல்ல. அது
இல்லை, பரவாயில்ல. அஞ்சு மாடி ஆறு மாடி தான் அந்த கோர்ட்டு உள்ள உள்ள அடங்கிட்டே இருக்கும்.
அஞ்சு ஆறுக்கு மேல இல்ல.
பயமாக சிதம்பரமும் அப்படிதான் இருக்கும் உங்களுக்கு. ஸ்ரீரங்கமும் பார்த்தா அப்படி தெரியுது. பெரிய வீடுகள்லாம் காணும்.
மத்திய அரசு சட்டம் போட்டுருக்காங்க. மூணு, அதாவது இதை பாரம்பரியம் மிக்க இதுல வந்து மூணு மாடிக்கு மேல கட்டக்கூடாதுன்னு சட்டம் போட்டுருக்காங்க.
ஓ, பெரிய பெரிய கோயில் உள்ள ஊர்களில்
அதனால பெர்மிஷன் தர மாட்டாங்க. ஊர்களில் மூணு மாடிக்கு மேல கட்டக்கூடாது. அந்த ஏரியா வச்சிருக்காங்க. அந்த கோயிலை சுற்றி இருக்கிற இடத்துல கட்டக்கூடாது.
ஒரு குறிப்பிட்ட ஏரியா அந்த அந்த அளவுக்குள்ள அது அங்கிட்டு தெரிஞ்சு போ.
வெளியே கட்டிக்கலாமா? இதுக்குள்ள ஸ்ரீரங்கத்துல அதே மாதிரி கட்ட முடியாது. இப்போ மூணு மாடி தான். அந்த மாதிரி மதுரையில அது மாதிரி இதில் வச்சிருக்காங்க. முன்னாடி கட்டியிருக்காங்க, அதை விட்டுட்டாங்க. இனிமே கட்டக்கூடாதுன்னு சொல்லி பண்ணிருக்காங்க. மூணு மாடிக்கு மேல கட்டக்கூடாது.
ஏன்னா இந்த ஊர் ஆகக்கூடியது அதுதான். அப்புறம் அதுக்கு மேலே கட்டினாங்கன்னா அது தர்மத்துக்கு ஒத்து வராது. குருதேவா.
எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே.